Hello friends, first time இப்போ தான் கேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கம் இருக்கும். ஃபஸ்ட் டைம் செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்காதுங்க. அப்படி ஒரு சூப்பராக வந்து நீங்களுமே வீட்டில் ரொம்ப அற்புதமாக ஒரு கேக் வந்து பண்ணிடலாம். இந்த கேக் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெறும் இரநூறு மாவு தாங்க இது. இது வந்து ஒரு கிலோக்கு மேலேயே வந்து இருக்கும். வெறும் இரநூறு மாவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சாக்லேட் கேக் வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வந்து சேவ் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக நல்லா வெந்திருந்தது. அது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அது நம்ம வீட்டிலே செய்யும்போது நம்மளே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணனால நம்மளுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவே நாமளே வந்து பண்ணியிருப்போம். அதுவுமே நம்ம மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக வந்து இருக்கும். இந்த கேக் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து பட்டர் தாங்க. பட்டர் வந்து நூறு கிராம் வந்து எடுத்துருக்கேங்க. கம்ப்ளீட்டாக இதை வந்து மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளோர், அதாவது மைதா மாவு தான், அதை வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவோம். இருபது கிராம் அளவுக்கு, இருபது டு முப்பது கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது ரெண்டையும் போட்டு நாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஏன் நம்ம போடுறோன்னா அந்த கேக் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரொம்ப கம்மியாக, இப்போ இரநூறு கிராம் எடுத்தோம் அப்படின்னா இருபது கிராம் சேருங்க. அந்த அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து போதுங்க. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் நான் வந்து உப்பு வந்து சேர்த்துருக்கேங்க. உப்பு வந்து ஏன் கேட்டிங்கன்னா நம்ம குறைவான அளவு சுகர் போட்டாலும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக வந்து காமிக்கும். அதுக்காக தான். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நாம் வந்து ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் திருப்பி ஏன் சொல்கிறேன்னா அளவு நீங்கள் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கேக் வந்து நல்லா சாஃப்டாக வந்து வரும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம மிக்சிங் வந்து கரெக்டாக இருக்கணும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் ஜலிக்கணும் அப்படின்னா கூட ஜலிச்சு கூட வச்சுக்கிறோங்க. நான் வந்து இன்றைக்கி ஜலிக்கலாம் இல்லை, அப்படியே தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நாம் வந்து ஒரு கொ கொக்கோ பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த கொக்கோ பவுடர் வந்து ரொம்ப கம்மியான அளவுலாம் நான் வந்து எடுத்திருக்கேன். அதே அளவு தான் இரநூறு கிராம் இரநூறு கிராம் வந்து நம்ம வந்து மைதா மாவுக்கு பத்து கிராம் அளவுக்கு தான் நான் வந்து கொக்கோ பவுடர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாம் வந்து எடுத்தாச்சுங்க. இதை கொக்கோ பவுடர் நம்ம போடும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து கலர் ஆயிரும் கலர் ஆயிரும் அதே கலராகவே வந்து இருக்கும். இந்த கொக்கோ பவுடர் வந்து பியூருங்க, எந்த சாக்லேட் எதுவுமே இல்லை, பியூர் கொக்கோ பவுடர். அது மட்டும் இல்லாமல் இது இனிப்பு இருக்காது. லைட்டாக அந்த சாக்லேட்டோடைய டேஸ்ட், அந்த மனம் மட்டும் இருக்கும், அவ்வளோதான். டேஸ்ட்டு கூட இருக்காது, மனம் மட்டும் வந்து இருக்கும். பியூராக இருக்கனால நம்மளுக்கு வந்து சாக்லேட் வந்து இனிப்பாக இருக்காது இந்த கொக்கோ பவுடர். இப்போ கொக்கோ பவுடர் போட்டோன்னா பாருங்களேன், மாவு வந்து கலர் ரொம்ப மாறிடுச்சு இல்லையா, உங்களுக்கு வந்து தெரியும், நல்லா சாக்லேட் கலர் வந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாவு கலந்ததுக்கு அப்புறம் நாம் எடுத்து தனியாக வந்து வச்சிடலாம். மாவு மட்டும் நல்லா வந்து கெட்டிப்படாமல் நல்லாவே வந்து நல் இந்த வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நாம் வந்து அரைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்கள், மாவு கலர் சேஞ்ச் ஆச்சு இல்லையா.
இப்போ அரைக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ இரநூறு கிராம் மாவுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு வந்து சுகர் வந்து எடுத்துக்கோங்க. அப்போனா தான் நல்லா தித்திப்பாக வந்து இருக்கும். இல்லை எனக்கு இனிப்பு வந்து கம்மியாகவே போதும் அப்படின்னா நான் சொல்கிற அளவில் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து சர்க்கரை வந்து போட்டிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டிருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரை ஏன் போடுறேன் அப்படின்னா அந்த சாக்லேட்டோடைய கலர் வந்து கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து போட்டேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து பவுட்ரு மாதிரி வந்து அரைச்சிருங்க ஃபஸ்ட்டு. அரைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு அடுத்து சேர்க்க வேண்டியதெல்லாம் வந்து சேர்க்கணும். அளவுகளை திருப்பியும் சொல்கிறேன், அளவுகளை கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போனா தான் நீங்கள் கேக்கு பர்ஃபெக்டாக வந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சோம் இல்லையா பட்டரு, இந்த பட்டரை வந்து அதில் வந்து போட்டுடலாம். பட்டர் போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து கிராம்லேருந்து இருபது கிராம் அளவுக்கு, உங்களுக்கு பத்து கிராம் போதும் அப்படின்னா தயிர் வந்து பத்துலேருந்து இருபது கிராம் அளவுக்கு தயிர் வந்து எடுத்துக்கோங்க. இதை இது நாளையும் போட்டு இப்போ நல்லா மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இது வந்து நல்லா வந்து நல்லா அரைக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து வந்து அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நல்லா சூப்பராக வந்து பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இதை அரைச்சதை வந்து தனியாக வந்து வச்சுருங்க. இதை அரைச்சிட்டு இருக்கும்போதே பால் வந்து நூறு கிராம் சாரி பால் வந்து நூறு நூறு எம்எல் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், கால் லிட்ரு வேண்டாம், நூறு எம்எல் இருந்தாவே வந்து நம்மளுக்கு வந்து போதும். அந்த பாலை வந்து லைட்டு சூடு வர்ற வரைக்கும் காய்ச்சி, ரொம்ப காய்ச்சாமல் வெது வெதுப்பாக வந்து க நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த பட்டர், சுகரு, நாட்டு சர்க்கரை ப்ளஸ் இந்த தயிர், இதெல்லாம் இதோடு சேர்த்து ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கலக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த கலர் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரை போட்டோம் இல்லையா, அந்த கலர் தான் வந்து இந்த கலர். உங்களுக்கு வந்து தெளிவாகவே வந்து சொல்கிறேன், ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பால் வந்து லைட்டாக வெது வெதுப்பாக தான் வந்துட்டு காய்ச்சி வச்சேன். பால் வந்து உங்களுக்கு நல்லா திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து பால் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே கெட்டி பால் எடுத்து தான் நம்ம வந்து இதில் வந்து ஊற்றி அப்படியே வெது வெதுப்பாக சுட வைக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை வந்து அப்படியே வந்து போட்டுடலாம். இப்போ மாவு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக வந்து ஆயிருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இது தண்ணியாக வந்து இருக்காது. மேக்ஸிமம் வந்து நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் நல்லாவே வந்து வெந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா சாஃப்டாகவும் வந்து கிடைக்கும். நீங்கள் கெட்டியாக இருக்கே மாவு வந்து எப்படி வருமோ அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம், சூப்பராக வந்து வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு இது எல்லாத்தையும் வந்து கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். கலரும் நம்மளுக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் நட்ஸு போடுறதுனா கூட வந்து போட்டுக்கலாம், எல்லாம் நட்ஸு போட்டுக்கலாம். இல்லை இந்த ஃப்ரூட்டி மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம நிறையா அந்த அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சா சாப்பிட்டு பார்க்குறப்ப இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நீங்கள் கேக் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து இருக்கும். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு இனிப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் பவுட்ரு மாதிரி பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. அப்போனா தான் வந்து கரையும். அப்படியே முழுசாக வந்து போட்டுறாதீங்க.
ஏன் சொல்கிறேன்னா சில பேருக்கு இனிப்பு வந்து பிடிக்கும், சில பேருக்கு இனிப்பு வந்து அளவாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நான் செஞ்ச அளவு வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு வந்து இனிப்பு நான் நிறையா சாப்பிட்டா தான் எனக்கு பழக்கம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து இனிப்பை வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பத்து எம்எல் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் வந்துட்டு நீங்கள் வந்து வேறு ஆயில் யூஸ் பண்ணாமல் சன்ஃப்ளவர் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதான் வந்து உங்களுக்கு ஸ்மெல்லு வந்து இருக்காது. இதே நீங்கள் வேறு ஆயில் வந்து கடலை எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வந்து ஓவராக வந்து இருக்கும், உங்களால் கேக்கை வந்து சாப்பிட முடியாது. அதை மட்டும் நோட் பண்ணிக்கிறேங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. அதான் வந்து ரொம்ப வந்து முக்கியம். இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்து இருக்குது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ என்ன கெட்டியாக இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. இது கெட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து வருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த ஃப்ரூட்டி இந்த ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்துட்டு கூட இதை வந்து பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து செய்யலாம். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நம்ம இதே வந்து போதும். இது சுகர் வந்து நிறையா தான் இருக்கும், இதுவே நம்மளுக்கு வந்து போதுமானது. இப்போ இதில் நாம் வந்து எல்லா நட்ஸையும் வந்து எடுத்து சின்ன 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 சின்னதாக வந்து கட் பண்ணிட்டு நம்ம வந்து என்ன செய்யலாம்னா கொஞ்ச நேரம் வந்துட்டு மேலே மேலே வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து அது வரைக்கும் அந்த மாவு வந்து இருக்கட்டும். மாவு வந்து ரொம்ப நேரம் வந்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா இது முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே வந்து இந்த நட்ஸை வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு வந்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ணணும், புளிக்கக்கூடாது மாவு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறணும். ரொம்ப நைஸாக கட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறணும். இப்போ நாம் எங்கே எதில் வந்து பேக்கிங் பண்ணுறோமோ அதை வந்து எடுத்து அந்த ஷீட்டும் வந்து வச்சாச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இந்த நட்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கீழேயுமே நம்மளுக்கு வந்து நட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், மேலேயுமே நம்மளுக்கு வந்து நட்ஸ் போடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மாவை வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம மாவை ஊற்றி விட்டு அப்படியே என்ன செஞ்சிடலாம்னா ஸ்பூனை வச்சுட்டு எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரே இடத்துல வந்து தங்குச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா கீழே ஒரு குமிஞ்ச மாதிரி ஆயிரும் கேக்கு. அதனால வந்து என்ன செஞ்சலாம், ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்துட்டு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டு எல்லா எல்லா மாவையும் வந்து ஊற்றியாச்சுங்க. நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க, மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியாக வந்து இருக்கணும். அப்போனா தான் இந்த நான் இந்த இந்த கேக்குக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து வரும். நீங்களே வீட்டிலேயே வந்து செஞ்சுக்கலாம். இல்லை இதில் வந்து சாக்லேட் வேணும் அப்படின்னா நீங்கள் சாக்லேட் வாங்கிட்டு அதை வந்து மேலே வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு இது மேலே போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ப்ரௌனி மாதிரியே வந்து இருக்கும். அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மேலே மட்டும் சாக்லேட் கட் பண்ணி போடுங்க. அது வந்து ப்ரௌனியாக வந்து ஆயிரும், சூப்பராக இருக்கும். நட்ஸை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாக்லேட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். அது வந்து சாக்லேட் போடுறதுனால. இப்போ நாம எல்லாத்தையும் வந்து போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈவனாக வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இதே மாதிரியே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா நட்ஸை வந்து ஏதாவது பேலன்ஸ் நட்ஸ் நான் வந்து வச்சிருந்தேன் இல்லையா, அந்த நட்ஸை வந்து நாம் வந்து இதுலேயே வந்து போட்டுட்டு மேலே தூவி விட்டுறலாம். தூவி விட்டுட்டு நாம் வந்து பேக்கிங் பண்ண வந்து ஆரம்பிச்சிடலாங்க. பேக்கிங் பண்ணும்போது வந்து நீங்கள் வந்து குக்கரில் பண்ணுறீங்க, அதாவது குக்கரில் கூட சில பேர் வந்து பண்ணுவாங்க, அதுவும் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நான் வந்து ஏர் ஃப்ரையரில் தான் இன்றைக்கி வந்து வைக்க போகிறேன். இப்போ அவன் கிடையாது, ஏர் ஃப்ரையரில் தான் இதை வந்து வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நட்ஸ் எல்லாம் வந்து மேலே தூவி விட்டாச்சு. தூவி விட்டதுக்கு அப்புறமே நட்ஸு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி அது கீழே வந்து அடிக்கணுங்க. அப்படின்னா தான் வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்து நட்ஸ் வந்து பரவும். இப்போ பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது ஒன் டுவெண்ட் நம்மளுக்கு வந்து இந்த ஒன் ஃபிஃப்டி டிகிரி தான் வந்து வரும் இதில். ஏன்னா பே இதில் வந்து பேக்கிங் அப்படின்னே கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே வந்து வச்சிடலாங்க. உள்ளே வச்சுட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ப்ரௌ ப்ரௌனி மாதிரியே வந்து ஒரு கேக் வந்து ரெடிங்க. இது வந்து சாக்லேட் கேக் தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வந்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. பாருங்கள், கேக்கு நல்லா வந்து வெந்து உப்பி நல்லா விரிஞ்சே வந்து வந்திருந்தது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து மேலே சாக்லேட் தடவுனீங்கன்னா மேலே உள்ள லேயரை மட்டும் அப்படியே எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து சாக்லேட் வந்து தடவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக வந்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு ஹெல்த்தி வீடியோ வந்து பார்க்கலாம். பாருங்களேன், நல்லா சூப்பராக எல்லா இடத்துலையும் வெந்து நல்லா சூப்பராக நாமளுமே வந்து வீட்லேயே வந்து கேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நாம் வந்து பார்க்கலாம். Okay, bye.